ஆச்சி, ஆச்சி, என்ன பண்ணுது ஆச்சி?
நெட்ட தங்கம், எப்பவும் போல ஆச்சி வேலையை முடிச்சிட்டு டிவி போடுறதுக்காக உட்கார்ந்துருக்கேன்.
ஆச்சி, ஆச்சி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ஆச்சி. நான் அவ்வளோவா உன்னை கண்டுக்கவே மாட்டேன். என்னமோ தெரில, உன்கிட்ட நிறையா மனசு விட்டு பேசணும் போல இருக்கு ஆச்சி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாசம் மழை பொழியுது? என் கண்ணு, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டி. நீ மூத்த பேத்தி பத்தியா, உன்னை ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் உசுரோட இருக்கும்போது அவ்வளோவா கண்டுக்க மாட்டேக்கோம், பேச மாட்டேக்கோம். அப்புறம் செத்து போயிட்டாங்கன்னா அவங்கள தேடி தேடி மனசுலாம் எவ்வளோ சங்கடமாக இருக்குன்னு ஆச்சி. சார், ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆச்சி.
நெட்ட தங்கம், அழக்கூடாது. ஆச்சி உன் கூட தானே இருக்க. எப்பவும் மாதிரி போய் ஜாலியா விளையாடுன.
நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தா மன்னிச்சுக்கோ. உன்கிட்ட அவ்வளோவா பேசவும் மாட்டேன், போனும் பண்ண மாட்டேன் நீ ஊரில் இருக்கும்போது. சரியாச்சி, பாரேன்.
என்ன ஆச்சு பிள்ளைக்கு? ஏன் இப்படி பேசிட்டு போறா?
என்ன அத்தை, பிரியாணி எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா? ரொம்ப பாசமா பேசுறா, இல்லைன்னா பிரியாணி வாங்கி தரேன்னு எதுவும் சொல்லி வச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, ஏதோ அவன் மனசுல என்ன நினைச்சாலோ தெரியல, வந்து பாசமா பேசி அழுதுட்டு போறா.
ஆமா, வயசானவங்க இருக்கும்போது அவங்க கிட்ட சந்தோஷமா இருந்துக்கிடணும். அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க மனசு நோகாம பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறமா அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். அவங்க செத்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு என்ன பிரயோஜனம்? அதை வச்சு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடுதோம். இருக்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாவுல.
என்னட்டி இன்னைக்கு மாப்பிள்ளையும் நெட்டவள்ளியும் ஒரு மாதிரி பேசுதாவோ? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம முக்கு தெருவுல ஒரு ஆச்சி இறந்துட்டாவோ, அதான் நெட்டவள்ளி அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கா. அவ ஃப்ரெண்டோடைய ஆச்சி அது, அதான் உன்ட்ட வந்து அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இருக்காது. அப்படியா, சரிட்டி. ஏ போட்டோ எடுக்க போகணும்னு சொன்னோம்ல, ஒருத்தரையும் காணோம், கிளம்பவே மாட்டுக்காவல பாச. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரையில கிடப்பாவோ. எப்போ போட்டோ எடுக்க நம்ம ஸ்டுடியோக்கு போறது? ஏங்க இவரையும் காணும், அக்காளையும் காணும், விஜய் பயலையும் இன்னும் காணும். என்ன பண்ணுதா அவளோ? பிரபு ரெடி ஆயிட்டியா?
அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் மீனாட்சி முகம் தெரிகிறது.
ஏங்க ஏங்க எங்க இருக்கியோ?
இந்திர தோட்டத்து மந்திரியே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் மீனாட்சி மூஞ்சி தெரிகிறது.
என்னது இது? வெயிலும் இல்ல மழையும் இல்ல, எனக்கு உடைய மட்டும் பிடிச்சிட்டு இருக்கீரு.
வா மீனாட்சி வா.
ஏங்க என்னங்க விளையாட்டு இது? நம்ம எல்லாம் போட்டோ பிடிக்க போகணும்னு சொன்னோம்லாங்க, நீங்க கொடையை பிடிச்சிட்டு இங்க சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிட்டு இருக்கியோ?
இல்ல மீனாட்சி, இன்னைக்கு நல்ல மழை அடிச்சு ஊத்த போகுது, அதான் நான் முதல்ல கொடை எடுத்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
என்ன புதுசா பெரத்தாப்புல உட்காந்துருக்கீரு? எப்பவுமே அங்கதானே இருப்பியோ கால்ல, என்ன விஷயம்?
ஆடி காத்து எப்படி அடிக்கி பாரு, நம்மளையே தூக்கிட்டு போயிரும் போல. சும்மாங்க ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள எவ்வளவோ நேரம் தான் உட்கார.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க போட்டோ பிடிக்க போகணும்.
மீனாட்சி, நம்ம குடும்ப போட்டா ஏற்கனவே பிடிச்சாச்சு. நம்ம மவனும் மருமவளும் பிடிக்கணும். மருமவ இப்போ ஆடிங்கிறதுனால அங்க இருக்கா. இப்ப இவங்க நாலு பேர் தனமா எடுக்கணும். நான் எதுக்கு?
பிறகு யாரு எங்களை கூட்டிட்டு போவா?
விஜய கூட்டிட்டு போவாமா.
அதெல்லாம் முடியாது, நீங்க வரணும் வரணும் வரணும். வாங்க சீக்கிரம்.
அவங்க போட்டா பிடிக்க நான் ஏன் போய் நின்று பார்க்கணும்? நம்மள இயற்கையை ரசிக்க விட மாட்டேக்கா.
என்னது இது, ஸ்டவ் பூரா அழுக்கா இருக்க. இப்ப தொடச்சா துணி எல்லாம் அழுக்கா போயிருமே. என்ன செய்யறது? வந்து தொடப்போம். தட்டெல்லாம் கழுவி கவுத்தியாச்சு, ஓரளவு சுத்தம் பண்ணியாச்சு. இனிமே வந்து சாப்பாடாக்க வேண்டியது ராத்திரிக்கு. இதுல கொஞ்சம் ஆரஞ்சு கிடக்கு, இதுல அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணும். அவருக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்கணும்னு தினமும் டாக்டர் சொல்லியிருக்காவுல்ல.
ஏம்மா போட்டோ எடுக்க எப்பம்மா போகணும்? ஏம்மா போட்டோ எடுக்க எப்போ போகணும்? ஏம்மா நான் துணியை மாற்றவாமா?
ஏல பிறப்பு, துணியை மாத்திட்டு வந்துடல, போட்டோ எடுக்க போகணும்னு சொல்லியிருக்காவுல்ல. ஆமா மாத்திட்டு வந்துரு. உங்க அப்பாவை இப்படி கூட்டு போறது தெரியலையே.
அப்பா கிடக்காருமா, நான் போய் எனக்கு துணியை மாத்துதேன்.
ஏல அப்பாவுக்கு ஏதாவது துணியை மாத்தி கூட்டுவாள போவோம்.
எனக்கெல்லாம் முடியாதும்மா, என்னால் முடியாது.
எக்கா நீனு கிளம்பலையா? மீனாட்சி, அடுப்பங்கரையெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுடி. கிளம்ப வேண்டிதான், போட்டுக்கிற துணியோட போக வேண்டிதான். ரேகாக்கு மட்டும்தான் ஒரு போன் அடிக்கிறேன், ஆபீஸ்ல இருந்து வர சொல்லி. இவருக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டு கூட்டு போக முட்டி. சீக்கிரம் கிளம்புக்கா, இருட்டுட்டுனா கடையை அடைச்சிடுவோம். அப்புறம் நாளைக்கு தான் போட்டோ எடுக்க போக முடியும். சரியா? ஆட்டம் ஆட்டம், நான் ரெடி தான் முட்டி. அவருக்கு துணியை போட்டு கிளப்பி விடணும். சரி இரு, நான் வாரேன். பிறப்பு துணி மாத்திட்டானா? நான் அடுத்து அவனை போய் ஒரு எட்டு பார்க்கணுமே. வேண்டாம், அவன் கிளம்பிடுவான். ஏதாவது கேட்டனா உன்ட்ட ஏதாவது பேசுவான், வம்பு பண்ணுவான். வேண்டாம் முட்டி.
எப்பா நீ ரொம்ப அழகா இருக்கப்பா இந்த துணியில.
தம்பி, விஜய் அண்ணன் வந்தா உன்னை அடிப்பான். அவன் துணியை எனக்கு போட்டுட்டிய.
ஆஹா, அண்ணெல்லாம் அடிக்க மாட்டான். நீ நல்லா சூப்பராக இருக்க. எது சித்தியும் அம்மாவை கூட்டாரு.
அட அத்தான் சூப்பரா ரெடி ஆயிட்டாவுல. அழகழகான ட்ரெஸ்ஸை வச்சுட்டு தான் போடாம இருந்திருக்காவோ.
சித்தி, இது விஜய் அண்ணன் ட்ரெஸ்ஸு.
ஐயோ, அதையம்ல போட்டு விட்டு அண்ணன் துணிய. சும்மா இரி, அவர் எப்படி நல்ல ராஜா கணக்கா இருக்காரு பத்தியா, சூப்பரா. இந்த நகை அடகு கடையில சேட்டு மாதிரிலாம் இருக்காரு. அத்தான் போட்டோ பிடிக்க போறோம், போட்டோ போட்டோ வரீரா?
புடிங்க புடிங்க, ஏதாவது ஒரு போட்டாவை பிடிங்க.
ஏக்கா ரேகா ஆபீஸ் வழியா தானே நம்ம போறோம், அவளை அப்படியே கூட்டிட்டு போட்டோ எடுக்க போயிருவோம். இவரு வர்ற மாதிரி தெரியல. நம்ம நீங்க நாலு பேர் தானே போட்டோ எடுக்க போறியோ, அவரு வரல. விஜயும் ஆபீஸ்ல தான் இருக்கா. சரி வா நம்ம போலாம். மெதுவா எந்திரிச்சு வாங்கன்னு வெளியே ஆட்டோ நிக்க, ஆட்டோல போயிடலாம். மெதுவா கைத்தாங்களா கூட்டு வாக்கா.
Photo photo photo.
என்ன போட்டோ கடையில ஆளை காணோம். தம்பி
வாங்கே வாங்கே வாங்கே, யார் நீங்க, என்ன வேணும்?
தம்பி குடும்ப போட்டோ பிடிக்கணும்பா.
வந்து இதுல நில்லுங்க. இப்போ பொண்ணு அப்பா கிட்டையும் பையன் அம்மா கிட்டையும் நில்லுங்க. அம்மா நீங்க வாங்க.
இல்ல நாங்க எடுத்தாச்சு. இது குடும்ப போட்டோ. அவங்க அவங்க வீட்டுல உள்ள நாலு நாலு பேர் மூணு மூணு பேர் அப்படி பிடிக்கும். நான் என் மவன் கூட எடுத்துட்டேன் தம்பி.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ எடுக்க போறேன்.
ஆ, போட்டோ நல்லா அருமையா வந்திருக்கு.
தம்பி, போட்டோ எப்பப்பா கிடைக்கும்?
நாளைக்கு சாயந்தரம் வந்து வாங்கிடுங்க.
தம்பி, எல்லாரும் மோகமும் சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு. சிரிச்சா போல ஒரு போட்டோ எட.
ஓகே மேடம், எல்லாரும் சிரிங்க. ஆ, ஸ்மைல் ஸ்மைல். ஆ, இப்போ எடுக்கேன். ஆ, இப்போ சூப்பரா வந்திருக்கு.
சரி தம்பி, நாளைக்கு வந்து வாங்கிடுதோம். இல்லைன்னா என் மவனை அனுப்பி விடுதேன். ஏதாவது சீட்டு இருந்தா எழுதி கொடு.
சரிங்க மேடம்.
அழகா அருமையா வந்துச்சுக்கா போட்டோ. நான் பார்த்து அந்த பையன் பார்க்கும்போது நாளைக்கு வாங்கி நம்ம வீட்டுல மாட்டிடுவோன்னு. ஆ சரி டி, சரி போவோமா? ஆ பாவுங்க.
என்ன நெட்டமா, பொழுது விடிஞ்சுதா? தூக்கம் கலைஞ்சிருச்சா?
ஆமா பாப்பு, தூக்கமே வரமாட்டேங்கி. 10 மணிக்கு மேலே தூங்கவே முடியலை. இன்னைக்கு அதுலேயும் காட்டிலும் சீக்கிரமா முழிப்பு வந்துட்டு 8:30க்கெல்லாம்.
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே நெட்டம்மா.
பாபு, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கிடையாது.
இல்லடி லூசு, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே டி, அதாவது காதலர்கள் தினம்.
ஐய, நம்ம கல்யாணம் ஆனவர்கள்ல.
அதான் டி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, கல்யாணம் ஆனவங்க, எல்லா ஜோடிகளும் இது கொண்டாடலாம்.
என்ன கொண்டாடுவாவோ?
சும்மா டெக்கரேஷன் பண்ணி ஏதாட்டி gift வாங்கி கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சர்ப்ரைஸாக கொடுப்பாங்க. அப்புறமா ரெட் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு ரெட் கலர்ல கேக் வெட்டி அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. சிட்டி சைட்லலாம் அப்படிதான் இருக்கும்.
நான் கேள்வியே பட்டதில்லை. வித்தியாசமான ஒரு ஒரு இது என்னது, வித்தியாசமான ஒரு பண்டிகையா இருக்கி.
பண்டிகைலாம் இல்லட்டி லூசு, உனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல போ.
சரி, சொல்ல வேண்டாம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்னா ஏதாட்டும் சாப்பாடெல்லாம் போடுவாங்களா அதுல?
யாரும் போட மாட்டாவோ, நம்மளாதான் சாப்பிடணும், சந்தோஷமா கொண்டாடணும்.
அப்ப நம்ம இன்னைக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டாடுவோமா? வாலட்டியாஸ் டியாவா?
வாலண்டியர்ஸ் டியாவா? வேலண்டைன்ஸ் டே டி.
வாலட்டாஸ் டேவை நம்ம கொண்டாடுவோமா பாப்பு?
சரி, இன்னைக்கு சாயந்தரம் ரெடியா இரு. ரெட் கலர்ல கவுன் மாதிரி ஏதாவது போட்டுரு, சரியா? நம்ம வெளியே போவோம்.
ரெட் கலர் கவுனுக்கு எங்கே போவ? இவர்கிட்ட சொன்னோம்னா இப்போ போய் 2000 5000 ரூபாய்க்கு கவுனை தூக்கிட்டு வருவார். வீணான செலவு. அம்மா ஏற்கனவே சொல்லி விட்டுருக்காவோ, ரொம்ப சிக்கனமாக பாபு கிட்ட நல்ல பிள்ளையா இருக்கணும்னு. சரி, மினியக்கா வீட்டில் கொடியில் ஏதாட்டும் சிவப்பு கலர் கவுன் காயும், அதை தூக்கிட்டு வந்துருவோம். ஓகே பாபு, நான் ரெடி ஆகுதேன். நீர் ஆஃபீஸ்க்கு போவோம்.
ஓகே நெட்டம்மா, பாய்.
ஓகே கேல். மினியக்கா மினியக்கா மினியக்கா, உங்கள் கவுனை கொடுங்கக்கா கொடுங்கக்கா கொடுங்கக்கா. மினியக்கா கவுனை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு ஓட்டம் ஓடிரணும். சிவப்பு கவுனு கண்டிப்பாக உங்கள் வீட்டு கொடியில் காயும். அதுக்கப்புறமா அப்படியே கொண்டு வந்து போட்டுறணும். என்ன பாப்பு நடத்தியே கூட்டு போறீரு? காரு பைக்கெல்லாம் என்னாச்சு?
ஏட்டி, பக்கத்துல தானே இருக்கு. எல்லாத்துக்கும் வண்டியிலேயே போய்கிட்டு இருந்தா ரொம்ப வெயிட் போட்டுருவோம்.
சரி சரி.
நெட்டம்மா, இந்த ரெட் கலர் கவுன்ல நீ தேவதை போல இருக்க. உனக்கு மேட்சா இருக்கு. யார் வாங்கி கொடுத்தா? உங்க அப்பாவா?
நான் எங்கே வாங்கினேன்? மினியக்கா வீட்டிலலாம் ஆட்டையை போட்டேன். எங்கள் அப்பா எங்கே வாங்கி கொடுத்தாரு? அவங்க புருஷன் வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆ, என்ன சொல்ல, ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு.
யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, ஒரு கோடி பூக்கள் உலகென்றும் ஒன்றா, இந்த பெண் போல அழகான பூ ஒன்று உள்ளதா?
ஓ ஓ ஓ ஓ.
சரி, போவுமா, வா.
நெட்டம்மா, நீ கண்ணை திறக்கவே கூடாது, சரியா?
ஏ ஆத்தாடி, கண்ணாடியா போட்டு இந்த பொத்து பொத்திக்கிட்டு இருக்காரு, கண்ணாடி உடஞ்சிரும்.
ஓகே, இப்போ கண்ணை திறக்கலாம்.
ஐ பாபு, ரொம்ப அழகா இருக்கி, காட்டு காட்டா இருக்கி, அதுல பலூன் பலூனா இருக்கி. I LOVE Luvi, I Luvi.
ஏ ஆத்தாடி, இவ இங்கிலீஷ்ல தீய வைக்க. I love யூன்னு போட்டிருக்கு நெட்டம்மா. வேலண்டைன்ஸ் டே gift நல்லா இருக்கா?
ஐ சூப்பரா இருக்கி, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கி.
இந்தா நெட்டம்மா, இந்த பலூன் எல்லாம் வாங்கிக்கோ.
ஐயா அழகா பறக்கு.
எப்படி சர்ப்ரைஸ் நல்லா இருக்கா?
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கி பாபு. நான் இந்த மாதிரி பலூன்களெல்லாம் பார்த்ததே இல்லை. 2 ரூபாய்க்கு ஒரு பலூன் வாங்கி தான் ஊதியிருக்கேன்.
இதுதான் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் எல்லாம் சூப்பராக தான் இருக்கி. திங்க ஏதாவது வாங்கி கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்குமே.
வீட்டில் உனக்கு ஒரு கோல்டு ரிங் வாங்கி வச்சிருக்கேன். இதை நம்ம பார்த்துட்டு போகும்போது நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு தான் போவோம். இதான் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல்.
ஐயா சாப்பாடு, ஜாலி ஜாலி ஜாலி. முதல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் மோதிரம், ஜாலி ஜாலி ஜாலி.
நெட்டம்மாவுக்கு ஒரே சாப்பாடு தான். என்ன நெட்ட சொல்லும், ஒரே சாப்பாட்டு மேலே தான் பாசம்னே உனக்கு. சரி, நம்ம வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் முடிஞ்சிட்டு எல்லாத்துக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.